இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்க சந்தோஷமா மன மகிழ்ச்சியா இருக்கும்படி ஆண்டவர் விரும்பி உங்களோட பேசுகிறார். ஆனால் இந்த தினமும் அவர் உங்களை அன்பா விசாரிக்கிறார்ல, நீங்க எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி இயேசு கிறிஸ்து உங்களை மேல ரொம்ப அன்பும் அக்கறையும் உள்ள ஒரு தேவன். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகார ஏழாம் வசனத்துல இயேசு கிறிஸ்து உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறாரு. எது கவலையோடு இருக்கீங்க? ஏதோ ஒரு கவலை, குடும்பத்தை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, அவருடைய தேவைகளை குறித்து, அல்லது உங்களுக்கு வந்திருக்கிற பிரச்சனை குறித்து கவலைப்படுறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, உங்களை விசாரிக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஆண்டவர் இருக்கிறார். என் மகனே, என் மகளே, ஏன் துக்கத்தோடு இருக்கிற? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு எது கவலையை கொடுக்குது? நான் உனக்கு என்ன செய்யணும்? என்ன செஞ்சா உன் கவலை மாறும் என்று உங்களை அன்பாய் விசாரிக்கிற ஒரு ஆண்டவர் இயேசு. தினமும் காலையில உங்களை விசாரிக்கிறார் பார்த்தீங்களா? இப்போ உங்களை விசேஷமா விசாரிக்கிறார். நீ ஏன் துக்கமா இருக்கிற மகனே, மகளே, ஏன் நீ துக்கமா இருக்கிற? நான் பாத்துக்கிறேன். நான் தான் உன் மேல அன்பு அக்கறையும் இருக்கிறல்ல, கவலையெல்லாம் என் மேல வச்சிரு, கொண்டா என்கிட்ட கொடு. என்ன கவலை என்கிட்ட தந்துரு, உன் உள்ளத்துல வச்சிருக்காத. எதுக்கு நீ சுமந்துகிட்டு இருக்கிற? நீ கவலைப்படுறதுனால ஏதாவது மாற்றம் வரப்போகுதுன்னு நினைக்கிற? தேவையே சந்திக்கப்படாது, மாற்றமும் வராது. நீ கவலைப்பட கவலைப்பட உனக்கு பாதிப்பு தான் வரும், வியாதி தான் வரும், பிரச்சனை தான் வரும். என்கிட்ட கொடுத்துரு ஆண்டு சொல்றார். என் மேல வச்சிரு, அந்த அந்த கவலையை என்கிட்ட கையில தந்துரு, நான் பாத்துக்கிறேன். கல்வாரி சிலுவையில உன் துக்கத்தை எல்லாம் நான் சுமந்திருக்கிறேனே, உன் கவலையை சுமந்திருக்கிறேனே, எதனால? உனக்கு அற்புதம் செய்து உன்னை சந்தோஷப்படுத்தணும் என்பதற்கு சிலுவையில எல்லா கவலையும் நான் சுமந்துட்டேன். நீ பட வேண்டிய பாடு, நிந்த, அவமானம், அடிகள் எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கொண்டுட்டேன். நீ கவலைப்படாத, நான் உனக்கு அற்புதம் செய்வேன் என்று இயேசு உங்களுக்கு சொல்லுகிறார். அவருடைய கையில நீங்க கவலையை ஒப்பு கொடுத்துட்டா, அவர் மேல வச்சிட்டீங்கன்னா அவர் அற்புதம் செய்வார். நம்ம என்ன தப்புன்றோம் தெரியுமா? போய் ஒரு மணி நேரம் அழுவோம் ஆண்டவருடைய பாத்துல, எல்லா கவலையும் வச்சிடற ஆண்டவரே, இனிமே அவ்வளவுதான், நீங்க தான் எனக்கு எல்லாமேன்னு வச்சிருவோம். ஜெபம் முடிச்சு திரும்பி வரும்போது அவ்வளத்தை எடுத்து திரும்பி உள்ளத்துல வச்சுக்கிடுவோம். அவ்வளவுதான், மறுபடியும் கவலை. ஆண்டவர் சொல்றாரு, நீ திரும்பி எடுக்கக்கூடாது, என் கிட்ட போட்டுரு, உன் கவலை என் மேல போட்டுரு, அப்புறம் திருப்பி எடுக்கக்கூடாது, நீ சந்தோஷமா போ. அன்னாள் என்ற ஒரு மகள், குழந்தை இல்ல, குறைவு, நிந்தை, அவமானம். ஒரு நாள் தேவ சமூகத்துல இந்த மனம் கசந்து அழுதாள், கண்ணீர் விட்டாள், எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட சொல்லி வெகு நேரம் அழுது ஜெபித்தாள்.
ஜெபம் முடிஞ்ச பிறகு அதன் பிறகு அவள் துக்கமுகமாயிருக்கவில்லை அப்படின்னு வசனம் சொல்லுது. என்ன காரணம்? ஆண்டவர் மேல கவலை வச்சுட்டா திருப்பி எடுக்கல, அவர் பார்த்து கொள்ளுவார் என்று. அப்பதான் ஏ ஆண்டவர் அற்புதம் செய்து அவருடைய நிந்தையை மாற்றி மகிழ பண்ணினார். நீங்க அவர் மேல வச்சுட்டு திருப்பி எடுக்கக்கூடாது. ஆண்டவர் உங்க மேல வச்சிடுற, நீங்க பாத்துக்கிடுங்க, அவ்வளவுதான். அவர் அற்புதம் செய்வதை காண்பீங்க. இன்னைக்கு வச்சிடுறீங்களா? அவர்கிட்ட கொடுத்துடுறீங்களா உங்களுடைய கவலைகளை எல்லாம்? ஏன்னா உங்களை ரொம்ப அன்பா விசாரிக்கிற ஆண்டவர். அப்படியே சொல்லுங்க, ஆண்டவரே இயேசுவே, என்னை நீங்க அன்பா விசாரிக்கிற நல்ல ஒரு தகப்பனா இருக்கிறீங்க. உங்ககிட்ட என் பாரத்தை எல்லாம் நான் இறக்கி வச்சிடுறேன், நீங்க பார்த்து கொள்ளுங்க. இதெல்லாம் நீங்க சந்திங்க, நீங்க இந்த காரியத்தில் எனக்கு அற்புதம் செய்யுங்க. இனி நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன், அதை பற்றி சிந்திக்க மாட்டேன், நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.